டிசம்பர் மாதம் கடைசி வாரம் எப்போதுமே சேல் இருக்கும். இந்த வருஷமும் அதே மாதிரி என்னென்ன ப்ராடக்ட் சேலில் இருக்குது அப்படின்றத உங்களுக்கு காமிக்கிறதுக்காக தான் இதெல்லாம் அடுக்கி வச்சுருக்கேன். இந்த தடவை பார்த்தீங்கன்னா பிராஸ் ஐட்டம் நிறைய உங்களுக்கு வந்து சேலில் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா பிங்க் குங்குமம், நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொன்னேன் இல்லை, இந்த தடவை பிங்க் குங்குமம் ரொம்ப அழகாக வந்திருக்கு கலர் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஃபிக்ஸ் பண்ணதால் இந்த குங்குமம்லாம் வந்து இப்போ உங்களுக்கு இந்த சேலில் வந்திருக்கு. வேணும்னா நீங்கள் வாங்கிக்கலாம். அப்புறம் திருமாங்கல்ய கயிறு இருக்குது. இங்கே பார்க்குற ஐட்டம்ஸ் எல்லாமே இந்த வருஷத்தினுடைய கடைசி வாரத்தினுடைய சேலில் உங்களுக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த பீஸ் எல்லாம் வந்து ஒன்று ஒன்றுத்துலேயுமே ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் அந்த மாதிரி தான் இருக்கும். ஏன் அப்படின்னா நம்ம புது புது ப்ராடக்ட்ஸ் லான்ச் பண்ணுறோமா, அதில் என்ன ஆகுது, நம்ம ஆல்ரெடி வாங்கின பீஸ் எல்லாம் வந்து அப்படி அப்படியே நின்று போகுது. அதெல்லாம் வந்து இந்த மாதிரியான ஒரு சேலில் போடும்போது உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் எல்லாம் வந்து ஹாஃப் ரேட்டில் வாங்குறதுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படின்றதுனால இந்த ஒரு சேலை நம்முடைய Sindinga9.com online ஷாப்பில் லான்ச் பண்ணியிருக்கேன். உடனே வாங்கிடுங்க. ஏன்னா இது எல்லாமே ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் தான் இருக்கும். மறுபடியும் இதே மாதிரி வருதா அப்படின்றதும் ஒரு டவுட்டு தான்.